சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2027. So இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு 2025ற்கான அனைத்து கட்ட நிலைகளுமே முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனத்திற்கான வழிமுறைகள் சொல்லி போய்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில 2025 முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தமிழ் பாடத்திற்கு சுபிக்குழு ஆசிரியர்கள் சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி எடுத்து பணிக்கு சென்றிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையில, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த PGTRB exam 2027ல நம்ம எதிர்பார்க்கலாம் அங்கிற காலகட்டத்தில். ஸோ இந்த இடைப்பட்ட 2 ஆண்டு காலம், சரிங்களா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் இருக்கு. ஸோ இந்த 2 ஆண்டுகள்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஸ்டடி பிளானோட போனோம்னா அடுத்த தேர்வில் நம்மளுக்கான வெற்றியை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா PGTRB exam சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு எல்லாத்துக்குமே சிலபஸ் மாத்தியாச்சு. மேஜர் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 யூனிட் சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் மாற்றிட்டாங்க, ஜிகேக்கு மாற்றிட்டாங்க. ஸோ அதோட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறது இந்த முறையே நீங்கள் PGTRBயில் அட்டன் பண்ணிட்டீங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற சூழ்நிலையில இதுல நிறைய ஆசிரியர்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் தங்களுடைய மதிப்பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இழந்து மெயின் பேப்பர் வேல்யூ பண்ண முடியாத சூழ்நிலையில கிட்டத்தட்ட 85,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் டோட்டல் சப்ஜெக்டை எடுத்துக்கிற பொழுது இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்ம என்ன செய்யறோம், கரெக்டா ஒரு திட்டமிட்டு 2 ஆண்டு காலம் நம்மளையே தயார் செய்து கொள்கின்ற பட்சத்துல எளிமையாக வெற்றியை பெற முடியும். அதற்கு சுபிக்குழுவானது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செஞ்சிருந்தோம், போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 2027ல நடைபெறக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல தமிழ் பாடத்திற்கு படிக்க வேண்டிய புத்தகம், ஸோ கையேடு சுபிக்குழுவின் சார்பாகவும் ஒரு வரி வினாவிடை தொகுப்பும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அதனுடைய தகவல்கள் முழுமையாக நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஸோ சில பேர் தொடர்ச்சியாக அடுத்து எழுப்பக்கூடிய பகுதி எங்களுக்கான தேர்வு டெஸ்ட் இருக்கணும், டெஸ்ட்டை குறித்த தகவலை தான் தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ ஸ்டடி மெட்டீரியலுடைய டீட்டெயில் ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுக்கான கால அட்டவணை. ஸோ இதை கரெக்டாக இந்த 2 ஆண்டு காலம் நீங்கள் பயன்படுத்துங்க, உங்களுக்கான வெற்றி உங்களை தேடி வரும். ஸோ ஒவ்வொரு யூனிட் வைஸாக நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய study material plus question bank, அதே மாதிரி ஒன்லைனர், ஸோ எல்லாத்தையுமே இங்கனக்குள்ள நம்ம என்ன செஞ்சிட்டோம், டோட்டலாக உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஷெடியூலை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஏன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியல் 2025ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, இந்த சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2024 நவம்பர்ல கொடுத்துருந்தாங்க. ஸோ நவம்பர்ல கொடுத்துருக்கும் பொழுது அப்ப இருந்தே நம்ம உருவாக்கி கொடுத்துருக்குறோம். ஸோ இதுல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 95 வினாக்கள் உங்களுக்கு மேஜர்ல நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த புத்தகத்திலிருந்து, இந்த மெட்டீரியல் இருந்து கிட்டத்தட்ட 48 மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த ஸ்டடி மெட்டீரியலானது தயார் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 36 ஆசிரியர்கள் சிவி சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் தமிழ் பாடத்திற்கு தயாராகிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவிற்கு நமக்கு ஒரு குறுகிய ஷார்ட் பீரியட்ல இதை கொடுத்துருக்கோம். ஸோ தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இதை 2 ஆண்டு காலம் நீங்க படிக்கிற பட்சத்துல வேற எதுவுமே பார்க்க வேண்டியது கிடையாது. அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நம்ம இங்க என்ன செஞ்சுட்டோம், உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் ஒன்லைனர், ஸோ அதே மாதிரி 20,000 கொஷின் பேங்க், ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். 9200க்கு நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் ஒன்லைனர் சொல்லும்போது 7500. ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக பயன்படுத்தும் பொழுது 3000 சொல்லி நம்ம என்ன செஞ்சிருந்தோம், ஒரு ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ அதே மாதிரி இதை முழுமையாக பயன்படுத்தி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேஜ். ஸோ அந்த டெஸ்ட்டுக்கான சிலபஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமுக்கு நம்ம தயாராகிறதா இருந்தாலும் சரி, மெயினாக நம்ம கையில் இருக்க வேண்டியது சிலபஸ், சரிங்களா? ஸோ அந்த சிலபஸை அடிப்படையாக கொண்டு புத்தகம், மூல புத்தகம் இல்லை ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா? ஸோ மூல புத்தகம் உங்கள் கையில் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸை பேஸ் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மெட்டீரியல் அந்த புத்தகத்திலேருந்து நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் பாயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே கிரியேட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதை ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு தேர்வு எழுதுவதற்கு ஒரு டெஸ்ட் பேஜ் கம்பல்சரி நம்மளுடைய தயார் பண்ணிக்கொள்வதற்கு ஒரு டெஸ்ட் பேஜ். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தேர்வுகள் நம்ம எழுதணும், அப்போ கொஸ்டின் பேங்க். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வெற்றிக்கான ஃபார்முலா. ஸோ ஸ்டடி மெட்டீரியல், அதுல இருந்து நோட்ஸு, அடுத்த டெஸ்ட் பேஜு, அடுத்த கொஸ்டின் பேங்க். ஸோ இதை தான் நம்ம டோட்டலாக கிரியேட் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் ஒன்லைனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், 7500ன்னு சொல்லி நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்கோட சேர்த்துங்கும் போது 9200 நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட் பேஜ் ஃப்ரீயாக நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம்.
ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த டெஸ்ட் பேஜை ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கிரியேட் பண்ணியிருக்கோம், இந்த டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 48 மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து முதல் பேஜ், இது ரெண்டு பேஜா நம்ம பிரிச்சிருக்கோம். முதல் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மூல புத்தகங்கள் எல்லாத்தையுமே நம்ம நோட்ஸ் எடுத்து படிக்கணும். அப்போ நோட்ஸ் எடுக்கணுங்கும் பொழுது அந்த புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனராக நீங்கள் கிரியேட் பண்ணணும். அதுதான் first page, one liner test page நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒன்லைனரை ஃபுல்லாக நம்ம படித்து முடித்த பிறகு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யறோம், டிஆர்பி பேட்டர்னில் MCQ இந்த பேட்டர்னில் டெஸ்ட்னு சொல்லி ரெண்டு பேட்டர்ன் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் முதல் பேட்டர்னாக இருக்கக்கூடிய ஒன்லைனருக்கான டெஸ்ட் ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 260 தேர்வு உங்களுக்கு மேஜர் சைக்காலஜி, அதே மாதிரி education, GK, Tamil eligibility test எல்லாத்தையும் சேர்த்து. ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கோம் தமிழும் உலக செம்மொழிகளும். ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ அந்த பிடிஎஃப்ல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய 35 பக்கங்கள். ஸோ இரண்டாவது தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய 35 பேஜஸாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தை நம்ம டோட்டலாக பிரிக்கிறோம். ஸோ அப்படி பிரிக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கோம், அந்த தமிழுக்கு உங்களுக்கு 7 தேர்வுகள் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? தமிழும் உலக செம்மொழிகளும் 7 தேர்வு கொடுத்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட 700 ஒன்லைனர் ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு தமிழும் உலக செம்மொழிகளுக்கு கிடைச்சிருது. ஸோ அடுத்த அகழ்வாராய்ச்சி மற்றும் பண்பாட்டு பரவல், அதற்கும் நம்ம ஒரு பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்குறோம். 177 பக்கங்களை உடையது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிடும், மொழி வரலாறுக்குள்ள போயிடும். அப்ப திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் ச அகத்தியலிங்கம். ஸோ அவருடைய டோட்டல் புக்கு, அதுல நம்மளுக்கு சிலபஸ் என்னவோ அதை மட்டும்தான் நம்ம அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அகத்தியலிங்கம் புக்கு பிடிஎஃபா உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அதுல என்னென்ன டாபிக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்லுவேன், அதை மட்டும் படிச்சு நீங்க தேர்வு எழுதுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மொழி வரலாறு. ஸோ அடுத்த யூனிட் 2க்கு பத்துப்பாட்டு ஆராய்ச்சி ராசமாணிக்கனார் அவருடைய புக்கு. ஸோ அந்த புக்கில் இருக்கக்கூடிய கின்ஸ் நம்ம 661 பக்கங்களையுடைய கையேடாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் கையேடு வேணா வாங்கிக்கலாம், இல்லை நம்ம பிடிஎஃபாகவும் கொடுக்குறோம். ஸோ அதில் இருந்து உங்களுக்கு எல்லாமே 35 பக்கங்களாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கிரியேட் பண்ணிடுறோம் ராசமாணிக்கனார் புத்தகம். ஸோ அடுத்து நீதி நூல்களுக்கு நம்ம ஒரு புக்கு கொடுக்குறோம். ஸோ அதுக்கடுத்து சிலப்பதிகாரம் மணிமேகலை, இதற்கு மூல புத்தகத்தினுடைய பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துறோம். ஸோ அந்த மூல புத்தகத்தினுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் என்ன செய்றீங்க, பேஜஸ் வைஸாக நீங்கள் படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். மற்ற யூனிட்டுக்கெல்லாம் நம்மளுடைய மெட்டீரியல் கொடுக்குறோம். ஸோ இதற்கு சிலப்பதிகாரம் மணிமேகலைக்கு மூல புத்தகத்தினுடைய PDF நம்ம கொடுத்துறோம். ஸோ அதை அப்படியே நீங்கள் என்ன செய்ய வேண்டியது, ஃபாலோ பண்ண வேண்டியது. அடுத்து சைவ சமய வரலாறு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சதாசிவ பண்டாரத்தார் சைவ சமய வரலாறு. ஸோ அந்த புத்தகம் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பிடிஎஃபாகவே கொடுத்துரும். அடுத்து பெரிய புராணம் ஒரு ஆராய்ச்சி, ராசமாணிக்கனார் புத்தகம் தான். ஸோ அந்த புத்தகத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கணும். அதே மாதிரி சிற்றிலக்கிய செல்வம் நாவி ஜெயராமன், சிற்றிலக்கிய செல்வம் நாவி ஜெயராமன் 35 35 பக்கங்களாக. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாவல் இலக்கியம் கைலாசபதி. ஸோ ஒவ்வொரு யூனிட்டுக்குமே அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிறுகதை சிவத்தம்பி, இதெல்லாம் மூல புத்தகத்தினுடைய PDF. அதே மாதிரி தமிழ் நாடகத்தின் தோற்றம் வளர்ச்சி. ஸோ இது நம்ம ஸ்டடி மெட்டீரியலாக கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். 540 பக்கங்களை உடையது. ஸோ லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 6ல் நம்மளுக்கு சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய டாபிக் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒரு ஒரு ஆத்தராக நம்ம 400 பக்கங்களை உடைய ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மெட்டீரியலுடைய PDF அதுல இருந்து உங்களுக்கு ஒன்லைனர் தேர்வு. ஸோ அப்போ மூல புத்தகமும் கொடுக்குறோம், நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணுறோம். பாருங்க, இலக்கியமும் திறனாய்வு கோட்பாடுகளும் பஞ்சாங்கம் அவங்களுடைய புக்கு 340 பக்கங்களை உடையது. ஸோ 35 பக்கங்களாக இதில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், தேர்வு கொடுத்துருக்குறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாட்டுப்புறவியல். ஸோ அதற்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதை ஃபாலோ பண்ணணும் அதை டோட்டலாக இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 10th unit தான் மிக பெரியது. ஸோ அதற்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், எல்லா புத்தகத்தையுமே நம்ம கவர் பண்ணிட்டோம். இதழியல் கலை குருசாமி அவருடைய புக்கு, அதே மாதிரி தகவல் தொடர்பியல் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி, சரிங்களா, ரெண்டாவது புக்கு தகவல் தொடர்பியல் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்புகளும் நெறிமுறைகளும் முனைவர் சா ஈஸ்வரன் கி ராசா. ஸோ அந்த புத்தகம் தகவல் தொடர்புகளும் நெறிமுறைகளும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் தமிழ். ஸோ கணிப்பொறி, அதற்கு கணிப்பொறி ஓர் அறிமுகம் ஆண்டோ பீட்டர், கணிப்பொறி ஓர் அறிமுகம் ஆண்டோ பீட்டர். ஸோ அவருடைய புத்தகம் அறிவியல் தமிழ், சரிங்களா.
வாசே குழந்தைசாமி அறிவியல் தமிழுக்கு, அதே மாதிரி தொல்லியல் ஓர் அறிமுகம். ஸோ இது ஃபுல்லாமே கிட்டத்தட்ட 199 தேர்வுகள் மூல புத்தகத்தினுடைய பக்கங்கள் வாரியாக நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸா, சரிங்களா? தமிழில் ஃபர்ஸ்ட் யூனிட் எல்லா புத்தகத்தையும் கவர் பண்ணி, second unit, third unit, fourth unit, sixth unit, seventh unit, ninth, 10th. So அடுத்து 2 யூனிட்டாக இணைத்து first and 2, third and fourth, fifth and sixth, seventh and eighth, ninth and 10thன்னு சொல்லி. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபுல் மாடல் டெஸ்ட்டு 1, 2, 3, 4, 5 சொல்லி ஃபுல் மாடல் டெஸ்ட்டு 5 டெஸ்ட்டு. So இதோட தமிழுக்கான ஒன்லைனர் முடிஞ்சிருது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கான நம்மளுடைய மெட்டீரியலை கொடுத்து அதுல இருந்து பக்கங்கள் வாரியாக தேர்வு, ஒன்லைனர் தேர்வு. இது ஃபுல்லாமே ஒன்லைனருக்கான பயிற்சி ஜிகே. ஸோ ஜிகேயை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் டெஸ்ட்டு, தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான டெஸ்ட். ஸோ டோட்டலாக 260 தேர்வுகள் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த 260 தேர்வுகள் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட், சரிங்களா? இது முதல் பகுதி, ஃபர்ஸ்ட் பார்ட், சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாமே ஒன்லைனராக நீங்கள் படித்து முடிச்சிருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வு செகண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா MCQல இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய மூல புத்தகம். ஸோ இந்த புத்தகத்துல இருந்தே இராது, ஏன்னா ஒன்லைனராக நம்ம கொடுத்துட்டோம், அதுல இருந்து திருப்பி 4 ஆப்ஷன் தொடங்கும் பொழுது ஈஸியா இருக்கும். அப்ப இதுல இருந்து விடுபட்ட மற்ற புத்தகங்கள்ல இருந்து MCQ சொல்லி கடைசியில ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்கையில எல்லா புத்தகமும் டோட்டலா 48 புத்தகங்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள கவர் ஆகிருக்கும். ஸோ இதை மட்டும் அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். இதற்கு நம்ம எடுத்துக்கிறக்கூடிய காலம் சொல்லி பார்க்கும் பொழுது 2 ஆண்டுகள். ஸோ இந்த 2 ஆண்டுகள்ல உங்களுக்கான அரசு பணியை பெறுவதில் முழு முயற்சியாக நீங்க இருக்கிற பட்சத்துல நிச்சயமாக சுபிக்குழுவினுடைய பயிற்சியானது உங்களுக்கான வழிகாட்டுதலாக இருக்கும். ஸோ இந்த தேர்வினுடைய வேற சிறப்புகள் என்ன சொல்லி பார்க்கும் பொழுது இந்த தேர்வானது வந்து பார்த்தீங்கன்னா 48 மூல புத்தகம். ஸோ அதை அடிப்படையாக வைத்து மொபைல் ஆப்ஸ்ல உங்களுக்கு நம்ம தேர்வு கொடுக்குறோம். ஸோ தேர்வுக்கு படிக்க வேண்டிய புத்தகம் மூல புத்தகமாக இருக்கட்டும், இங்கே நம்ம என்னென்ன புத்தகம் கொடுத்துருக்கோமோ அதனுடைய PDF வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துறோம். ஸோ வாரத்துல 2 நாட்கள், செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி 2 நாட்கள் இந்த தேர்வை நம்ம கொடுக்குறோம். ஸோ கல்வி உளவியல், பொது அறிவு, அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இதற்குமே நம்ம தேர்வு கொடுக்குறோம். So one liner material plus மெட்டீரியல் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுக்குறோம். புத்தகமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இல்லை மூல புத்தகமாக எனக்கு வேணும்னு சொல்லி கொரியரில் வாங்கிக்கிறக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த தேர்வு முழுக்க முழுக்க இலவசமாக நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ தேர்வு எண் 1 முதல் 260 வரை ஒன் லைனராக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், தேர்வு கொடுத்துருக்குறோம். ஸோ அடுத்து அதே மாதிரி இதே மாதிரி இன்னொரு ஷெடியூல் 4 ஆப்ஷனோட அடுத்து நம்ம என்ன செய்வோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 23 செவ்வாய்க்கிழமை முதல் நம்ம என்ன செய்கிறோம், ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜுக்கான நுழைவு கட்டணம், ஸோ அடுத்து இருக்கக்கூடிய பகுதி அதுதான். ஸோ இந்த நுழைவு கட்டணத்தை நம்ம 2 மெத்தடில் ஃபாலோ பண்ணுறோம். எனக்கு இந்த டெஸ்ட் மட்டும் போதும்னு சொல்லும் பொழுது 3000 ரூபாய் இதற்கான நுழைவு கட்டணம். உங்களுக்கு அதில் கொடுத்துருக்கக்கூடிய புத்தகத்தினுடைய PDF நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் பிரிண்ட் எடுத்துட்டு படித்து தேர்வுக்கு தயாராகிக்கலாம். இல்லை நம்மளுடைய டோட்டல் மெட்டீரியல் 10 யூனிட்டுக்கு, அதே மாதிரி டோட்டல் ஒன் லைனர் 10 யூனிட்டுக்கு எல்லாத்தையும் சேர்த்து எனக்கு கொரியரில் வேணும் சொல்கிற பட்சத்தில் 7500 ரூபாய் வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு நம்ம என்ன செஞ்சிடறோம், ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த புக்கை வாங்கி நீங்கள் படிச்சுக்கலாம். அதோட நம்ம 20,000 கொஷின் பேங்க் இருக்கு, அதையும் சேர்த்து வாங்குற பட்சத்தில் டோட்டலாக 9200 வரும். எனக்கு இந்த 20,000 கொஷின் மட்டும் வேணுங்கும் பொழுது அதுவே உங்களுக்கு 3000 கிட்ட வந்துடும். ஸோ எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்குங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் செலுத்தக்கூடிய தகவல், ஸோ கூகுள் பே, ஃபோன்பே அதில் எப்படி இணையணும், ஸோ அந்த ப்ராசஸ் இதில் கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃபினுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. 2027 நான் பிஜி அசிஸ்டண்டா பணியாற்றணும். நான் மீண்டும் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறக்கூடியது, இந்த தேர்வு எப்போ வரும், 2027 சொன்னீங்களே அப்போ வந்துருமா, அதுக்கான மாதம் என்ன, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கணிக்க முடியாது. நம்மளுடைய கணிப்பு அடுத்து 2027, அதுக்கு இப்போ இருந்தே நம்ம தயாராகணும். அதற்கான வழிமுறைகளை ஒன் பை ஒன்னா நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ இதை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்துங்க. இந்த ப்ராசஸை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கான பணி உங்களுக்கு உறுதி. அதற்கான வழிமுறைகளை எல்லாமே சுபைக்குழுவானது உருவாக்கி கொடுக்கும். வாய்ப்பை பயன்படுத்தி 2025 வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் போல 2027 உங்களுடைய வெற்றி தொடர சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அதற்கான வழிமுறைகள் இதுதான். இது அப்படியே நம்ம டெய்லி கொடுக்கக்கூடியதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வேற எதையுமே பார்க்க வேண்டாம். உங்களுக்கான பணி உங்களுக்கு உறுதி. நன்றி நண்பர்களே.